ஏய், ஆனா பெண்ணா? ஏய் சொல்லு, ஆனா பெண்ணா? பேர் என்ன? உங்க பேர் என்ன?
சரி.
செல்வி அம்மா. நல்ல பொண்ணுடா செல்வி. செல்விடா, நல்ல பொண்ணா இருக்கடா. அம்மா செல்வி, நீ எத்தனை வயசுலம்மா செத்த?
இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
ஆ, நல்லா சொல்லணும். இருபத்தி இருபத்தி மூணு வயசுல உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
ஆகல.
சரி, எதுக்காக செத்த நீ? ஏய், எதுக்கு செத்த?
நான் ஏமாந்துட்டேன்.
ஏமாந்துட்டியோ? அதனாலதான் இருபத்தி மூணு வருஷம் கல்யாணம் பண்ணாம வந்திருக்க. அதனால ஏமாந்துருக்க. ஏமாந்ததுனால அவ ஏமாத்தி நீ செத்துட்டிய. ஓ உசுறு தானே போச்சு. ஓ அப்பா அம்மா நீ பாத்தியா? நினைச்சு பார்க்கல. அவனை நம்பி ஏமாந்த அவன் நல்லா இருக்கானா? இருக்கானா? கூட்டிட்டு போயிட்டியா? எப்படி கூட்டி போக முடியும்? உன்னை மட்டுமா ஏமாத்தினா? சரி ரைட்டு, நீ எப்படிம்மா செத்த செல்வி? தூக்கு போட்டு. எந்த ஊர்ல தூக்கு போட்டு செத்த? எந்த மரத்துல செத்த சொல்லு. எந்த ஊர்லம்மா?
மரத்துல இல்ல,
ஆ, அப்புறம் இதுல வீட்டுக்குள்ளேயே வா.
வீட்டுல.
எந்த ஊருமா உனக்கு செல்வி? எந்த ஊரு? உண்மையை பேசணும். எந்த ஊர் உனக்கு? எந்த ஊருன்னு கேட்டேன். எந்த ஊர் உனக்கு செல்வி? உனக்கு ஊர் எது?
திருப்பூர்.
ஆ?
திருப்பூர்.
திருப்பூர் எந்த ஏரியா? திருப்பூர் எந்த ஏரியா நீ?
வித்யாலயம்.
ஆ?
வித்யாலயம்.
என்னது வித்தியாலயமா?
வித்யாலயம்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எந்த சம்மந்தமும் இல்லை.
எங்கே வச்சு பிடிச்ச நீ? திருப்பூர்ல செத்தவ நீ எங்க வச்சு பிடிச்ச? இந்த பிள்ளைய எந்த இடத்துல தொட்ட?
என் இடத்துக்கு வந்தாங்க.
உன் இடம் எங்க?
நான் இருந்த இடத்துக்கு வந்தாங்க.
எந்த இடத்துல இருந்த? எந்த நீ இருந்த இடம் எது?
நான் இரு என் வீட்டில்.
வீட்டுக்கு குடி வந்தாங்களா?
ஆமா,
அப்படியா? எப்போ வந்தாங்க?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
எப்போ ஒரு வருஷம் முன்னாடி திருப்பூர் குடி போனீங்களா?
அவங்க குடி போயிருக்காங்க சார்.
யாரு அவங்க போயிருக்கா?
அவங்க குடி போயிருக்காங்க.
நீ இப்பதான் கல்யாணம் பண்ணிருக்கியா? சரி, கல்யாணம் பண்ணதுக்கு முடிய பிடிச்சிட்டியா? பிடிச்சி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம். ஒரு வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்னமா பண்ண நீ?
நான் ஒன்றும் பண்ணல.
அப்புறம் எப்படி நீ ஒண்ணு பண்ணாம
நான் எதுவுமே பண்ணல.
பண்ணாம அப்புறம் என்ன பண்ணி இப்படி எதுக்கு பிடிச்ச நீ? அவளாச செத்தவ உன்ன மாதிரி இந்த பிள்ளைய வாழக்கூடாது பண்ணிட்டு இருக்கிய அப்படித்தானே?
அவளாதான் வந்தா, நான் வரல.
அவளா வந்தா நீ தொட்டுருவியா?
நான் வரல, அவளாதான் வந்தா.
அவளா வந்தா நீ தொட்டுட்ட. இப்ப நான் போக சொல்றேன், என்ன பண்ற? இந்த புள்ள மேல இருந்து என்னம்மா தொந்தரவு பண்ண சொல்லு. என்ன சொல்லி தொந்தரவு பண்ண சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க. நல்ல பிள்ளையா இருக்க. அவனை அவனை பிடிச்சிருக்கா? அவனுக்கு கட்டிக்கிறியா? திரும்பி பாரு. இவனை பாரு, பிடிச்சிருக்கா அவனுக்கு? அவனை பிடிச்சிருக்கா?
ஆ அவனை பிடிச்சிருக்கா சொல்லு, பிடிச்சிருக்கா? கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்ப்பா, பிடிச்சிருக்கா? செல்வி அவனை பிடிச்சிருக்கா? இவனை போய் காட்டினா என்ன சொல்றேன்னு தெரியல. சரி இருந்து போதும், ஒரு வார்த்தை கேட்டால் கூட சொல்ல முடியாது. சரி ரைட்டு, உன்னை எரிச்சாலா போச்சாங்களா?
எரிச்சாங்க.
எரிச்சாங்களா? எந்த ஊரில் எரிச்சாங்க?
ஹாஸ்பிட்டல்ல.
ஹாஸ்பிட்டல் எப்படி எரிக்க முடியும்?
என் அப்பா அம்மா என்னைய வந்து கூட்டிட்டு போகல. நான் தனியாக தான் இருந்தேன்.
அப்புறம் அப்படியா? ஆஸ்பத்திரியில் இருந்து எங்கே கொண்டு வச்சு உன்னை எரிச்சாங்க?
ஹாஸ்பிட்டலில் தான் எரிச்சாங்க.
ஹாஸ்பிட்டலில் எரிப்பாங்களா?
மார்ச்சரியில்.
எரிப்பாங்களா? எனக்கு தெரியாது, அப்படி தான் கேட்குறேன். ஹாஸ்பிட்டலில் போட்டு போயிட்டாலும் அப்பா அம்மா வரலையா? உன்னை எப்படி ஹாஸ்பிட்டல் வச்சு எரிப்பாங்க சொல்லு, தெரிஞ்சுக்கிறேண்ணா. ஆ
மார்ச்சரியில் வச்சு எரிச்சாங்க.
மார்ச்சரியில் அப்படி சொல்லணும். மார்ச்சரியில் வச்சு உன்னை வவுந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கே கொண்டு எரிச்சா உன்னைய?
என்னை எரிச்சாங்க.
எங்கே எரிச்சாங்க செல்வி? இப்படி வா செல்வி, எங்கே எரிச்சா சொல்லு. நல்ல பிள்ளையா இருக்கு, இந்த பிள்ளை ஏமாத்திட்டா. சரி இறைச்சிட்டு போறாங்க, இந்த பிள்ளைக்கு உனக்கு சம்பந்தம் குடி வந்து பிறகுதான் பிடிச்ச. சரி இந்த பிள்ளைய விட்டு போயிடணும், உனக்கு என்ன வேணும்?
நான் வாழணும், கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு வாழணுமா? சரி எப்பா உன் கூட வாழணுமா என்ன பண்ற? போய் பேசு. இங்கே இரு, கொஞ்சம் இரு, நீ போகிறது விடுவா. நீ செத்து பேயா போயிட்ட, எப்படி வாழ முடியும் சொல்லு? எப்படி வாழ முடியும் செல்வி? உனக்கு தாலி கட்டினாலும் அந்த பிள்ளைக்கு தாலி கட்டினாலும் சொல்லு, உண்மையா சொல்லு. யாரு தாலி கட்டினா? டேய், யாரு தாலி கட்டினா? யாரு தாலி கட்டினா? இந்த பிள்ளைக்கு தாலி கட்டினா உனக்கு கட்டினான்னு சொல்லு, உண்மையா சொல்லு. யாரு தாலி கட்டினா? யாருக்கு தாலி கட்டினா? இங்க பாரு டக்கு, யாரு தாலி கட்டினா? யாரு தாலி கட்டினா? இந்த புள்ள கூட வாழதானே அவங்க தாலி கட்டிருக்கான். நீ இந்த புள்ள கூட இருக்கிறதுனால கொஞ்ச நாள் வாழணுங்கிறியா? அது முடியாது, சரியா? நீ அவ்வளோ சில ஏமாந்து ஒன்றும் பொறுப்பாக முடியாது. இந்த புள்ளைய விட்டு போயிடணும்னு சொல்லி உனக்கு என்ன வேணும்?
கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிறேன்.
அந்த பேச்சே பேசக்கூடாது.
நான் போறேன் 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 போறேன்.
போறியா? போறியா? கொஞ்சம் என்னடா இங்கே வாழ சொல்ற? செத்தவன் வாழ்றான். ஏப்பா நீ ரெண்டு முன்னாடி வச்சுக்கிறியா? அப்படி ஒரு முன்னாடி போதுமா? ஒன்று போதுமா? சரி தெளிவா இருக்க நீ. அப்படித்தான் இருக்கணும், ராஜாமா இருக்கணும், சரியா? அவனுக்கு ரெண்டு முன்னாடி வேணாமா, சரியா? அதனால நீ போயிடணும். உனக்கு என்ன வேணும் செல்வி? என்ன வேணும்? என்ன வேணும்?
எங்க அப்பா அம்மாவை மட்டும் பார்க்கணும். எங்க அப்பா அம்மாவை மட்டும் பார்க்கணும்.
அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்காம நீ செத்து போனா அப்பா அம்மா நீ போய் அந்த பிள்ளை வந்து பார்க்க முடியாது. அதுக்காக நாம குடிக்க முடியாது, அந்த வேலை செய்ய முடியாது. உனக்கு என்ன ஆசை இருக்கோ சொல்லி நிறைவேற்றுறேன். இப்ப என்ன வேணும்? அப்பா அம்மா நீ போய் ஆவியா போய் வேற பக்கம் பிடிச்சி பார்த்து இந்த பிள்ளைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, சரியா? இந்த பிள்ளை அதுக்கு நான் என்ன பண்றது?
அவங்க வர விட மாட்டேங்கிறாங்க.
போய் அவுத்து விடவா? அதுக்கு நான் என்ன பண்றது? வா அப்படி வாழ டக்குன்னு மணி ஆகிட்டு இருக்கு, மக்கள் காத்துட்டு இருக்காங்க. உனக்கு என்ன ஆசை சொல்லு? ஆசை என்ன இருக்கு?
பூ. சரி, ஒரு சின்ன காரணம். காலையில் அம்மா மாதிரி அழைச்சி ஊரை மாற்றி சொன்னேன், எதுக்கு விட்டுருவாங்கண்ணா? ஊரை எதுக்கு மாற்றி சொன்னேன்? ஆ, எல்லாத்தையும் கிறுக்குன்னு ஆக்குறியா? ஆ, அப்படித்தானா? ஆ, உனக்கு முன்னாடி நீ யார் இருக்கா அந்த பிள்ளை மேலே? உனக்கு முன்னாடி யார் இருக்கா? உனக்கு அப்புறம் யார் இருக்கா? ஏய், அப்படியே வலிக்கு.
என் தம்பி இருக்கா.
உன் தம்பி கூட பிறந்த தம்பியா?
ஆமா,
எப்படி அவன் செத்தான்? நீ தான் செத்த, அவனே போய் செத்தான்?
ஆக்சிடென்ட்ல இறந்தான்.
எங்கே இருந்தா?
திருப்பூர்ல தான் இறந்தான்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஒதுக்கு, அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசுவோம், அவன்கிட்ட விழா பேசுவோம். சரி, கிட்ட வா. சேர்ந்து வந்துருக்கல அண்ணன் தம்பியும். சரி, ரைட்டு. உனக்கு என்னமா வேணும் இந்த புள்ளோட்டு போகிறதுக்கு? இப்போ பூ கொடுத்தா போயிருமா?
பூ வேணும்.
பூ நான் தரவா, இந்த புள்ளோட புருஷன் தர சொல்லுவா? பூ யார் தர்ற உனக்கு?
அவர் தான் தரணும்.
அவரு தான். ஓ, அப்புறம் வீட்டுக்காரா வச்சிருந்தியா பண்ணாரு. சரி வாப்பா, கொடு. பொண்ணுக்கு தலையை கட்டினா பேய் கட்டி வச்சிருக்க நீ. வாங்கி வீட்டுக்காரர் வருமா பார்த்துக்க, பார்த்துக்க. தொடாம வாங்கணும். சொல்லு, நான் விட்டுட்டு போயிடுறேங்கன்னு சொல்லு. சொல்லு, பார்த்து மூஞ்ச பார்த்து சொல்லு.
நான் போயிடுறேன்.
போயிடுறேங்க, இனிமேல் வர மாட்டேங்க. சரியா? நல்லா பார்த்துக்கோ ஒரு வாட்டி. பார்த்துக்கிட்டியா? சரிப்பா. சரி, இதுக்கு மட்டும் உனக்கு யார் பூ வாங்கி கொடுப்பா? செல்வி, நல்லா வடை இழுத்துக்கையா, மென்னு தின்னு தாண்டி தலையில் வச்சுக்கிறியா வேணாமா? போதுமா? நல்லா மூக்குள்ள விடு. வேணாமா? அப்படி போட்டுரு, தீ போடு. இது யார் கொடுப்போமா வேணாமா? கொடுக்கக்கூடாது அதானே. வாய் போடு, வா, இப்படி திரும்ப சத்தியம் பண்ணிட்டு ஓடு. அடுத்து அவனை பார்த்துக்குவோம். முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா? ஏய், முக்காலு சத்தியமா?
முக்கால் சத்தியமா நம்ம தாத்தா மேல சத்தியமா, மனசு
சமயத்து ஆத்தமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமே சத்தியமா?
கூப்பிடுற தெய்வம்
இந்த புள்ளையோட்டி இப்பயே போயிடுறேன்,
பிள்ளை விட்டு போய் போயிடுறேன்.
திரும்ப வர மாட்டேன், முக்காலு சத்தியமா போறேன். சொல்லு, சொல்லிட்டேன் முறை, சொல்லிட்டேன் முறை.
முக்கால் சத்தியமா போறேன்.
முக்காலு சத்தியமா போறேன், இது சத்தியம்.
முக்கால் சத்தியமா போறேன். இது சத்தியம்.
அடுத்த ஆள் வா, அடுத்து பார்ப்போம். எந்திரி. ரொம்ப கவலையாக போகுது உன்னை விட்டு பிரியுறது. ஆனால் கேட்ட மல்லிகைப்பூ வாங்கியிருக்கே, பரவாயில்ல, அஞ்சு போனா பரவாயில்ல. சரி, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. வா அப்படி, ஆடி வா, வா அப்படி. போடா. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா? நீ ஆனா பெண்ணா?
விட மாட்டேங்குது.
மறு கட்டு உடைச்சிடும் கொண்டா, அடுத்த ஆள் கட்டு உடைச்சிடும். வா கொண்டா, கட்டு போட்டு அனுப்புனாங்க. அப்பாடா அப்படி வா, உடச்சி விட்றேன். இறங்கி வந்து பேசணும். இப்போ ஆ இசைக்கிட்டா இல்லை. ம் யார் வந்திருக்கா? டேய் யார் வந்திருக்கா? டேய் யார் வந்திருக்கா? உன் பேர் என்னப்பா?
ஆர்த்தி.
கார்த்தியா? எப்படிப்பா செத்த கார்த்தி? தங்கப்பிள்ளை எப்படி செத்த?
ஆக்சிடென்ட்.
உனக்கு வயசு என்ன ஆக்சிடென்ட் ஆகும்போது?
பதினேழு.
பதினேழு வயசுல எப்படி ஆக்சிடென்ட் ஆன? வண்டி வேகமாக ஓட்டினியா? என்ன வண்டி ஓட்டின? என்ன வண்டி? பல்சரு. எந்த இடத்துல ஆக்சிடென்ட் செத்த திருப்பூர்ல?
பல்லடம்.
பல்லடம். ஏன் நீ தான் வண்டி நல்லா ஓட்டி, எப்படி எந்த வண்டியில் ஆக்சிடென்ட் ஆனா? எதில் போய் ஆக்சிடென்ட் ஆனா?
லாரி இடிச்சிருச்சு.
லாரி இடிச்சிருச்சா? அங்கனே செத்துட்டியா? ஆ அங்கனே செத்துட்டியா? எரிச்சாங்களா போச்சாங்களா?
போச்சாங்க.
போச்சாங்க. உங்கள் அக்கா செத்த போது செத்தியா? அதுக்கு முன்னாடியே செத்தியா?
அக்கா செத்த பிறகு செத்தேன்.
செத்த பிறகு தான் செத்தியா? சரி சரி. நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் செத்து ஆறு மாசம் ஆச்சு.
ஆறு மாதம் ஆகுதா? இந்த பிள்ளையோட வந்து எத்தனை மாதம் ஆச்சு? இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
என் அக்கா தான் கூப்பிட்டா.
அக்கா துணைக்கு கூப்பிட்டாங்களா? ஆ சரி, கூப்பிட்டு நான் வந்துருவியா? நீ இந்த பிள்ளை மேலே வந்து என்ன தொந்தரவு பண்ண சொல்றா? என்ன தொந்தரவு பண்ண?
எங்க
யார்கிட்ட யார்கிட்ட சண்டை போட வச்ச?
எல்லாருக்கும் என்ன பண்ண?
சண்டை வருமா? உண்மைதானா? நல்லா பேசு. சண்டை வருமா? அப்புறம் அடுத்து வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண?
நான் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன்.
எப்போ கூட்டிட்டு போலான்னு பார்த்த? எப்போ கூட்டிட்டு போலான்னு பார்த்த?
கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன்.
சரி, யார் மறிச்சது உன்னைய?
அவருதான்
நீ மறிச்சிட்டியா கூட்டிட்டு போகலாம் பார்த்து? எப்படி அவர் ரூபத்தில் யார் மறிச்சது?
கருப்பு சாமி.
karuppasamy. எந்த karuppasamy மறிச்சிச்சு சொல்லு? எந்த ஒரு karuppasamy சொல்லு? யார் வீட்டு karuppasamy அது?
அவங்க வீட்டில்
அவங்க வீட்டு கருப்பசாமியா? karuppasamy இருக்கா ஐயா? சரி, ஒத்துக்கிறியா என்ன? மறைச்சிருச்சு. ஏன்னா அவன் தாலி கட்டினா அந்த பிள்ளைய காப்பாற்றணும்னு சொல்லி மறைச்சிருக்கு. சரி, வேற என்ன கெடுதல் பண்ண?
குழந்தைய கொன்னு
குழந்தைய கொண்டையா? யார் குழந்தைய? யார் குழந்தைய கொண்ட?
வயிற்றுல இருந்த குழந்தைய கொன்னு.
வைத்த குழந்தைய. எத்தனை குழந்தைய கொண்ட?
நான் ஒண்ணுதான் பண்ணேன்.
கொண்ட உண்மையா? ஏன் அழுப்புற விடு, என்ன பண்றது? இந்த புள்ள இருக்குல்ல, அதை பற்றிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணு எவ்வளோ ஆச்சு?
ரெண்டு மாசம்
ரெண்டு மாசம். உண்மையாப்பா அது? அழுவாத அழுவாத. வேற அடுத்து வேற என்ன பண்ண?
நிறைய வலி கொடுத்தேன்.
நிறைய வழி கொடுத்தியா? ஏன்டா நீ ஒரு பேயா இருந்து ஒரு குழந்தைய கொண்டிருக்கிய ஏவத்தில் என்ன உனக்கு ஆசை உனக்கு அது கொள்றதுனால?
நான் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன்.
கூட்டிட்டு போலான்னு பாத்தியா? சரி சரி சரி. இப்ப என்ன வேணும் உனக்கு? தங்கப்புல பேரை மறந்து திரும்ப சொல்லு.
ஆர்த்தி.
கார்த்தி, இப்ப உனக்கு என்னடா வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு? என்ன வேணும் கார்த்தி? என்ன வேணும்? என்ன வேணும்?
கூட்டிட்டு போறேன்.
கூட்டிகிட்டு போறியா? கூட்டிகிட்டு போயிருவியா நீ? கிட்ட வா, கூட்டிகிட்டு போயிருவியா? அந்த பக்கம் திரும்பி பாரு, எங்கள் அக்கா உட்காந்துருப்பாரு இங்கே. அதுக்கிட்ட கூட்டி போறேன்னு கேளு, கூட்டி போச்சுன்னா கூட்டிட்டு பாங்க பாரு. நான் கூட்டி போறேன் அப்படின்னு கேளு, உத்தரவு கூட கூட்டிட்டு போ. கேளுங்க, என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? கார்த்தி கூட்டி போய் சொல்றாங்களா? கூட்டி போய் சொன்னா அனுப்பி விடணும். என்ன செய்யணும்? அனுப்பி விடணும். பாப்பா என்ன சொல்றா அதுக்கு நம்ம கட்டுப்படுறோம். என்ன சொல்றா கேளு. கேட்டியா கார்த்தி? என்ன சொல்றாங்க? என்ன சொல்றா சொல்லு. ஆ? என்ன சொல்றா சொல்லு. அட சொல்றா, என்ன சொல்றாங்க? கூட்டி போய் சொல்றாங்களா? கூட்டி போய் சொல்றாங்களா? அப்புறம் என்ன சொல்றாங்க? என்னடா சொன்னுச்சு அக்கா? சொல்லு, என்ன சொல்லுச்சு? என்ன சொல்றாங்க? கூட்டி போய் சொல்றாங்களா? ஆ? போகக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அப்ப நம்ம மடக்கி போடணும். முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, நான் விட மாட்டேன். வா இப்போ சொல்லு, கூட்டி போய் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்க அக்கா சொல்றா, நான் கேட்பேன். உனக்கு வேற என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு? கார்த்தி வேற என்ன வேணும்? போயிடுறியா? பேசலாம்ல.
நான் போயிடுறேன்.
புள்ளைய கொன்னதும் இல்லாம புள்ள உசுர வேணுமா உனக்கு?
நான் போயிடுறேன்.
அவன் என்ன பண்ணுவான் புருஷக்காரன்? உனக்கு செத்தவனுக்கு நீ ஆக்சிடென்டா முடிவெடுத்து செத்தவன் போயிடுறல, போயிடுறல.
நான் போயிடுறேன். நான் போயிடுறேன். நான் போயிடுறேன். நான் போயிடுறேன். அடிக்காதீங்க, நான் போயிடுறேன்.
வயசு கொடுத்த மரியாதை கேட்டா முக்கால சத்தியமா?
முக்காடு சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்பு மேல சத்தியமா,
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா? பாடி கர்ப்பமலை சத்தியமா? இங்க கூப்பிட பிள்ளை மேல சத்தியமா? இங்க கூப்பிட தேமலை சத்தியமா?
பூபரத மேல சத்தியமா, உன்னை விட்டு
இந்த புள்ள விட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன்.
வரமாட்டேன்,
வந்தா என்ன பண்றது உன்னைய?
வரமாட்டேன்,
வந்தா என்ன பண்றது சொல்லு கார்த்தி. தங்க வரமாட்டியா?
வரமாட்டேன், வரமாட்டேன்.
முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
அங்கே அமக்கணும், முக்காலும் சத்தியமா போயிடுறேன் சொல்லு.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
ரொம்ப சோகமான போறேன். எந்திரி, ஒரு குழந்தையும் ஒன்றும் இல்லாம எந்திரி, தீர்த்தாரமா ஓடி போயிடணும். உனக்கு யாரும் பின்னாடி இருக்காளா? அதுக்கப்புறம் எந்திரி, எந்திரா கார்த்தி, எந்திரா. என்ன பதினெட்டு வயசுல வண்டி மல்லாக்க ஓட்டி சாவானா? திரும்ப இளம் பிள்ளையெல்லாம் வண்டியை பார்த்து ஓட்டுங்க. இப்போ மூணு லட்சம் ரூபா வண்டியெல்லாம் குண்டியை தூக்கிட்டு ஓட்டுறிய, பார்த்து ஓட்டுங்க, இது மாதிரி நடக்கும். கவனமாக ஓட்டணும், புரியுதா இல்லையா? அப்போ யார் சொன்னாலும் இளமை கேட்காது. இதை பற்றிலாம் வண்டியில பார்த்து ஓட்டுங்க. எல்லாருக்கும் உள்ள கருத்து. தீர்த்து அடிச்சிருமா? கார்த்தி எந்த ஊருக்கு போற பண்ணி நேரம்? எந்த ஊருக்கு போற கார்த்தி?
என் இடத்துக்கே போயிடுறேன்.
உன் இடம் எதுப்பா சொல்லுப்பா தங்கப்பிள்ள.
நான் திருப்பூருக்கே போயிடுறேன்.
திருப்பூருக்கு போயிருந்த பிள்ளை திரும்ப தொடுவியா?
வரமாட்டேன்.
தொட்டா என்ன தெரியுமில்ல. இப்போ விட்டுட்டு திரும்ப தொட்டா உள்ள அடைச்சி உள்ள இறக்கிடுவேன், சரியா? கிட்டவா, இப்படி வா. தீர்த்து அடிப்பேன் ஓடின்னு பிறந்து எப்படி போவ இங்கேருந்து? கேட்குற பட்டு இங்கேருந்து எப்படி போவ? ஏய் எப்படா போவ? நடந்து போவியா, பசு பிடிச்சி போவியா, வண்டி எடுத்து போவியா, எப்படி போவ? பதில் சொல்லு, எப்படி போவ?
ஆ, காத்தோட காத்தா அதான் உண்மை.
காத்தோட
ரைட். நீ பஸ்ஸுனா நடந்தா நான் நம்ப மாட்டேன். காத்தோட காத்தா ஒரு செகண்ட்ல அங்கே போயிடுவேன். திரும்ப அந்த பிள்ளை இது வரைக்கும் எத்தனை நேரம் பிடிச்சிருக்க நீ?
தங்கச்சியை பிடிச்சேன்.
தங்கச்சியை பிடிச்சி அப்புறம் இந்த பிள்ளைய பிடிச்சி. தங்கச்சி என்னாச்சு?
தங்கச்சி இருக்கா.
அப்புறம் எப்படி விட்டு வந்தா? யார் விரட்டினது?
வீட்டில் வர விடாம பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்களா? அதனால போக முடியல. எப்படி வா, தீர்த்த அடிப்பேன் ஓடிடணும். காத்தா போயிடணும் சரியா? அந்த பக்கம் அடிக்க கீழே விழுந்தா பிடிக்கணும். ஆ, தீர்த்த அடிச்சு ஓடிடணும். இரு இரு, கீழே விடல, விட்டு விடு.
விட்றா விட்றா.
ஆமா, மண்டை உடஞ்சு பிடி. தூக்கு.
நீ கூட இருக்க தூக்குங்க.
அந்த பக்கம் கை கால் விடு. பேர் என்னம்மா?
வரீங்களா?
ஆ, எந்த ஊரு?
வரீங்களா? தேனி தேனி.
ஆ, தேனியா? உடம்பு நல்லா இருக்கா? அம்மாசி குட்டி விடணும், தீர்த்த விடணும். அடுத்த போய் தண்ணி கேட்ட போய் விடியா தண்ணி.